Hello students, good morning. Tenth தமிழில் விரிவான கதையை விளக்கமாக எங்களுக்கு கதை வடிவில் சொல்ல சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கு. மொழியை ஆள்வோம், மொழியோட விளையாடு, விரிவானம், புக் பேக் கொஸ்டின் ஆன்சர்ஸ், இது எல்லாமே வந்து எதெல்லாம் ரொம்ப முக்கியமானதோ, ஸோ முடிஞ்ச வரையும் என்னால் பப்ளிக்ல நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நம்ம விஎல் கிளாஸஸ் சேனல்லேயே வந்து இந்த மாதிரி விரிவான கதையெல்லாம் வந்து நிறைய டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டிருக்கேன். புக் பேக் கொஷின்ஸ் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி, ஸோ நிறைய வீடியோஸ் வந்து three lakhs, four lakhs, five lakhs லெவலில் வந்து நிறைய தமிழ் வீடியோஸ்லாம் ஹிட் ஆயிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து விஎல் கிளாஸஸ் நிறைய வீடியோஸ் போட்டிருந்தோம். ஆனால் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா தமிழுக்கு மட்டும்தான் வந்து பெரிய சப்போர்ட் கிடைச்சது. அதே மாதிரி Kalvi Vijii சேனல்லையும் கண்டிப்பாக வந்து நீங்கள் தமிழுக்கும் சப்போர்ட் பண்ணுவீங்க. நான் சொல்லக்கூடிய இந்த கதையோட விளக்கம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. இது போல தொடர்ச்சியாக என்னென்ன இம்பார்ட்டன்ஸை நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணலாம், என்னென்ன கதையை எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க விரிவான கதை அழகிரி சாமியின் ஒருவன் இருக்கிறான் விளக்கமாக பார்த்துருவோம். ஒருவன் இருக்கிறான், அழகிரி சாமியோட கதை ஒருவன் இருக்கிறான். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கதையை நான் ஷார்ட்டாக சொல்லிட்டு அதுக்கப்புறம் லைன் பை லைன் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றேன். இந்த கதையில பார்த்தீங்கன்னா மூன்று பேரை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் முக்கியமான கதாபாத்திரம் வீரப்பன். இந்த வீரப்பனை பத்தி தான் இந்த கதையில நம்ம பார்க்குறோம். அவர் வந்து மனித நேயத்தோட இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு யாருக்கிட்ட அவர் அந்த மனித நேயத்தை அதிகமா வெளிப்படுத்துறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குப்புசாமி என்ற அவரோட நண்பர். அவர் வந்து ஏழ்மை நிலையில இருக்காரு. ஏழ்மை நிலைமை என்னன்னா வறுமை நிலையில இருக்காரு. அவர் அனாதையா இருக்கிறாரு. உறவினர் யாரும் இல்லாத நிலையில உடல் நலம் சரியில்லாம நோயால ஆஹ் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு குப்புசாமி. இந்த வீரப்பன் வந்து அந்த குப்புசாமிக்கு உதவக்கூடிய ஒரு மனித நேயத்தை தான் இந்த கதையில சொல்றாங்க. ஆஹ் என்ன மாதிரியான உதவிகளை செய்யறாரு, ஆஹ் எப்படி வந்து அவருக்கு ஒரு உறவுகளுக்கு ஈடு கொடுக்குற அளவுக்கு ஒரு நண்பனுக்கு என்ன மாதிரியான தியாகம்லாம் செஞ்சு தன் நண்பனை வந்து காப்பாத்துறாரு அப்படின்றது தான் இந்த கதை. சரிங்களா? வாங்க விளக்கமா பார்த்துருவோம். எப்பயுமே வந்து துணைப்பாடம், அதாவது விரிவானத்தை நம்ம எழுதும் பொழுது குறிப்பு சட்டகம் கண்டிப்பா எழுதணும். குறிப்பு சட்டகம் எழுதி எழுதுனீங்கன்னா நீங்க வந்து நல்லா படிச்சு ஒரு நல்ல மாணவர் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்ஷன் பண்றவங்களுக்கு உங்க மேல வந்து ஒரு நல்ல அபிப்பிராயம் தோணும். ஸோ அந்த நல்ல அபிப்பிராயம் தோணுனாதான் அவங்க கரெக்ஷன் பண்ணும்போது உங்களுக்கு எல்லா ஆன்சர்ஸ்க்குமே வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண சாரி நல்ல நல்ல மார்க் கொடுப்பாங்க. அப்போ உங்களால் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அதை மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் குறிப்பு சட்டகம் போட பாருங்க. எனக்கு டைமே இல்லை, நான் லாஸ்ட் டைம்ல விரிவானம் எழுதுனேன் அப்படின்ற கட்டத்துல வேணா குறிப்பு சட்டத்தை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எனக்கு கதையே தெரியலை, எனக்கு வந்து விரிவானமே என்னால் எழுத முடியலை, எனக்கு ஞாபகம் இல்லை, மறந்துட்டேன் அப்படின்றவங்க அட்லீஸ்ட் இந்த குறிப்பு சட்டம் எழுதுனா கூட உங்களுக்கு ஒரு மதிப்பெண் கொடுத்துருவாங்க. சரிங்களா? சரி, மதி மனிதநேயம் கொண்ட கதைமாந்தர் வீரப்பன் இந்த ஹெட்டிங் கொடுத்துட்டு குறிப்பு சட்டம், முன்னுரை, அன்பாளர், கொடையாளர், பண்பாளர், முடிவுரை, இது எல்லாம் என்னென்ன சைட் ஹெட்டிங் விளக்கமாக பார்த்துருவோம். முன்னுரை. கு அழகிரிசாமியின் ஒருவன் இருக்கிறான் சிறுகதையில் மனிதத்தை வெளிப்படுத்தும் வெளிப்படுத்தும் கதை மாந்தர் வீரப்பன். அவர் தான் வறுமைப்பட்ட போதும் தன் அன்பையும் அருளையும் கொண்டு நட்பை போற்றினார். அதாவது கதை மாந்தர் யாருன்னா வீரப்பன். அவரு அவரு ரொம்ப கஷ்டமான ஒரு நிலைமையில இருந்தாலும் அவர் வந்து அன்பையும் அருளையும் கொடுத்து அந்த குப்புசாமி அப்படின்றவர்கிட்ட அவர் மனிதநேயத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. அன்பாளர், இதுல வந்து யார் அன்பாளர் சொல்றாங்க? வீரப்பனை தான் அன்பு கொண்டவர் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் அன்பாளர். வீரப்பன் வந்து காஞ்சிபுரத்துல விறகு கடையில வேலை செஞ்சிட்டு இருக்காரு. அவர் ஏழையா இருக்கும்போது கூட தன்னோட நண்பன் குப்புசாமி மீது மிகுந்த அன்பு கொண்டு கொண்டிருக்கிறார். அனாதையா இருக்கிற அந்த குப்புசாமிக்கு அவங்க உறவினர்கள் யாருமே வந்து உதவி செய்யறதுக்கு முன் வரல. ஆனா தன்னுடைய வறுமையும் பொருட்படுத்தாம வீரப்பன் வந்து குப்புசாமிக்கு ஒரு மனித நேயத்தோட உதவி செய்து கொண்டிருக்கிறார். இது தெளிவா புரிஞ்சுதுங்களா? நான் டீட்டெயில்டாக படிச்சுட்டு எக்ஸ்பிளைன் பண்ணோம் அப்படின்னா வீடியோ இன்னும் லென்த்தியாக போகும். ஸோ அப்படியே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது பெட்டரா இல்லை இன்னும் படிச்சுட்டு எக்ஸ்பிளைன் பண்ணணுமான்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸை நம்ம இன்னும் தெளிவாக பார்ப்போம். அதே மாதிரி கொடையாளர். கொடையாளர் யாரை சொல்கிறாங்க? கொடைன்னா என்ன? உதவி பண்ணுறது. கொடைன்றது உதவி செய்கிற ஒரு குணத்தை வந்து கொடைன்னு சொல்லுவாங்க. அந்த கொடையாளரை யாரை சொல்கிறாங்க? வீரப்பனை தான் கொடையாளர் அப்படின்னு சொல்கிறாங்க. குப்புசாமி நோய்வாய்ப்பட்டு, அதாவது நோய்வாய்ப்பட்டு அப்படின்னா நோயால கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் பொழுது அவர் வந்து வேலையை இழந்த போது நோய், அதாவது நோய் வந்துட்டு அவர் உடல்நிலை முடியாததுனால அவர் வேலையை இழந்திருக்கும் போது வீரப்பன் அவரோட அவரை வந்து தன்னோட வீட்டுக்கு அழைச்சு வந்து உணவுலாம் கொடுத்துருக்காரு, சாப்பிட்றதுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துருக்காரு. மேலும் தான் கடன் வாங்கி அதை குப்புசாமிக்கு கொடுப்பார். வீரப்பன் வந்து குப்புசாமிக்கு உடல்நிலை சரியில்லை, வருமானத்துக்கு அவருக்கு வருமானம் இல்லை, வாழறதுக்கான வழி இல்லைன்ற நிலையில வீரப்பன் கடனை வாங்கி குப்புசாமிக்கு உதவி செஞ்சிருக்காரு. குப்புசாமி பார்த்தீங்கன்னா ஆஹ் மருத்துவத்துக்காக, அதாவது தன்னோட நோயை தீர்க்கிறதுக்காக ட்ரீட்மெண்ட்டுக்கு சென்னைக்கு போயிருக்காரு. அவர் சென்னைக்கு போயிருக்கும் பொழுது ஆஹ் ஆறுமுகன்றவர் வந்து அதுக்கப்புறம் சென்னையை நோக்கி போறாரு. அந்த ஆறுமுகம் போ ஆறுமுகன்றவர் வந்து இந்த ரெண்டு கதாபாத்திரம் இல்லாம மூன்றாவது ஒரு கதாபாத்திரம், அந்த ஊர் உம் ஊர்ல வாழக்கூடியவர் இன்னொருத்தர், அந்த ஊர்ல வசிக்கிறார். அவர் வந்து சென்னைக்கு போகும்போது வீரப்பன் தங்கிட்ட காசே இல்லாத போதும் கடனை வாங்கி ஒரு மூணு ரூபா மூன்று ரூபாவை வந்து கடனை வாங்கி குப்புசாமி கிட்ட இதை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ஒரு கடிதத்தையும் கொடுத்து அனுப்புறாரு. யார் கொடுத்து அனுப்புறது? வீரப்பன் ஆறுமுகத்துக்கிட்ட மூன்று ரூபாயும் கடிதத்தையும் கொடுத்து அனுப்புறாரு. யார்கிட்ட கொடுக்க சொல்றாரு? குப்புசாமி கிட்ட. குப்புசாமி எங்க இருக்காரு? சென்னையில இருக்காரு. புரிஞ்சுதுங்களா? பண்பாளர். பண்பாளர் யாரு? வீரப்பனை தான் இங்க பண்பாளர் அப்படின்னு சொல்றாங்க. பண்புன்னா என்ன? நல்ல ஒரு குணம் கொண்டவர் அப்படின்னு சொல்றாங்க. வீரப்பன் குப்புசாமி குணம் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நாள்தோறும், நாள்தோறும்னா என்ன? டெய்லியும் கோயிலுக்கு சென்று வேண்டுகிறார். அவருக்கு வேலை இல்லாத போதும் நண்பன் குப்புசாமிக்கு கொடுக்க ஒருவரிடம் மூன்று ரூபாய் கடன் வாங்கி சென்னைக்கு செல்லும் ஆறுமுகத்திடம் கொடுத்து அனுப்புகிறார். சென்னைக்கு போற அந்த ஆறுமுகத்துக்கிட்ட மூன்று ரூபாயை கடன் வாங்கி குப்புசாமி அஹ் குப்புசாமிக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வீரப்பன் வந்து கடன் வாங்கி கொடுத்து அனுப்புறாரு. யார் கையில கொடுக்குறாரு? ஆறுமுகத்துக்கிட்ட. கு குப்புசாமியை பார்க்க வரலாம் அப்படின்னு நினைச்சாக்கா மூன்று ரூபாய் வந்து பேருந்துக்கே செலவாயிடும். பேருந்துன்னா என்ன? பஸ்ஸுக்கே செலவாயிடும். ஸோ நம்ம பஸ்ல போய் நம்ம வந்து குப்புசாமியை பார்த்தோம்னா அந்த மூன்று ரூபா செலவாயிடும். அதே சென்னைக்கு ஆறுமுகம் போயிட்டு இருக்காரு. ஸோ அவர்கிட்ட அந்த மூன்று ரூபாய் கொடுத்து அனுப்பிச்சோன்னா அந்த மூன்று ரூபாய் பணம் குப்புசாமிக்கு அவரோட வைத்தியத்திற்கு உதவியா இருக்கும் அப்படின்னு நினைச்சு வீரப்பன் வந்து மூன்று ரூபாயை கடன் வாங்கி ஆறுமுகத்துக்கிட்ட கொடுத்து அனுப்புறாரு. இன்னொரு இடத்துல கூட நான் பணம் கேட்டிருக்கேன், அந்த பணம் கிடைச்ச உடனே நான் வந்து குப்புசாமியை சீக்கிரமா வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடிதத்துல வீரப்பன் வந்து தெரிவிச்சிருக்காரு. முடிவுரை. ஏழ்மையிலும் நட்பை பாராட்டி, ஏழ்மைன்னா என்ன? வறுமை, ஆஹ் பணம் இல்லாத ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலையும் ஆஹ் வீரப்பன் வந்து குப்புசாமிக்கு உதவணும் அப்படின்ற ஒரு மனிதநேயத்தோட அவர் இருக்கிறதுனால மா மகுடமாக திகழ்கின்றார். மா மகுடம்னா என்ன? ஆஹ் மகுடம் அப்படின்னா ஒரு அரசர் தலையில சூட்டுற அந்த கிரீடம் போல உயர்வாக அவர் திகழ்கிறார். அவரோட செயல்பாடுகள் கல் மனதையும் கரைத்து மனிதநேயத்தை சுரக்க வைக்கிறது. அதாவது வீரப்பன் வந்து குப்புசாமிக்கு எந்த அளவுக்கு உதவி செய்யறது வந்து ஒரு மனித நேயத்தை உணர்த்துகிறது. ஒருவன் இருக்கிறான், மனித நேயத்திற்கு சான்றாக அவன் இருக்கிறான். இந்த மனித நேயத்திற்கு சான்றாக உதாரணமாக வீரப்பன் ஒருவன் இருக்கிறான் அப்படின்றது தான் இந்த தலைப்பே. தலைப்பிலே ஒருவன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வீரப்பனை பத்தி பாராட்டி மனிதநேயத்தை இதுல சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் தலைப்பு கொடுங்க. கொஸ்டின் வந்து அழகிரிசாமியின் ஒருவன் இருக்கிறான் சிறுகதையில் மனிதத்தை வெளிப்படுத்தும் கதைமாந்தர் குறிப்பு எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த மனிதத்தை வெளிப்படுத்தும் கதைமாந்தர் யாரு? வீரப்பன். அதனால கேள்வியே அங்க கொஸ்டின்ல கொடுத்துட்டாங்க. ஸோ மனிதநேயம் கொண்ட ம கதைமாந்தர் வீரப்பன், அங்கேயே உங்களுக்கு ஒரு மார்க் கொடுத்துருவாங்க. அடுத்து குறிப்பு சட்டகம், அது ஒரு மார்க்கு. அதுக்கப்புறம் சப்ஹெட்டிங் எடி உள்ள நோட்ஸ் எழுதுனீங்கன்னா அதுக்கு மீதி ஒவ்வொன்றுத்துக்குமே மார்க்ஸ் கொடுத்துருவாங்க. ஸோ இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் மார்க் கொஷின். இதை நீங்கள் அழகாக சைட் ஹெட்டிங் போட்டு இன்னும் டீட்டெயிலாக அழகாக எழுதும் பொழுது முக்கியமான வார்த்தைகளெல்லாம் சென்னை, மூன்று ரூபாய், கதை மாந்தர் நேமு, இதெல்லாம் வந்து நீங்கள் பென்சில் அண்டர்லைன் பண்ணி சப்ஹெட்டிங் போட்டு எழுதும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ஃபுல் மார்க் கிடைச்சிரும். பாஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்க அட்லீஸ்ட் நான் சொன்ன இந்த கதையை கேட்டு நீங்கள் இந்த மாதிரி குறிப்பு சட்டகம் போட்டு சைடு ஹெட்டிங் போட்டு உங்களுக்கு தெரிஞ்ச நோட்ஸை ஓனாக ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக எட்டு மதிப்பெண்களுக்கு ஐந்து மதிப்பெண்கள் வரையும் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்குது அப்படின்னா உடனே கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வேறு என்ன வீடியோ போடலான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.